வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ப்ரீமியம் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். அதாவது சோனோடைனோட அந்தராங்கிற பேரில் 40 வாட் ஒயர்லெஸ் ஸ்பீக்கரை வந்து இவங்க Sonodyne அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. இதைத்தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ப்ரீமியம் சொல்லியிருந்தேன். அதாவது ப்ரீமியம் சொல்லும்போது கிராஃப்டட் டிசைன் மாதிரி வரும். அதாவது நமக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. 40 வாட் அவுட்புட்டை தரக்கூடிய ஸ்பீக்கர் ஒன்று போதும். ஏன்னா ப்ரீமியம் ஸ்பீக்கர், ப்ரீமியம் ரேஞ்சில் வரக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் நீங்களும் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. ஏன்னா பார்த்து பார்த்து ஒரு விஷயம் வந்து பண்ணும்போது அதுக்கு விலை தாறுமாறாக இருக்கும். அதுக்காக கார்லேயே வந்து உங்களுக்கு BMW இருக்குது, ஆடி இருக்குது, அதை மீறி மேலே எவ்வளோ எவ்வளோ ரேஞ்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் டைப் ப்ராடக்ட் தான் இது. நீங்களும் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலில் நிறைய கேட்ஜெட்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம், ரிவ்யூ பண்ணுறோம். இந்த கேட்ஜெட்ஸ் அப்புறம் சிறந்த ஸ்மார்ட் ஃபோன் இதோட அலர்ட்ஸ் எல்லாம், கூப்பன் கோடு, தள்ளுபடி டிஸ்கவுண்ட்டு, கூப்பன்ஸ் நிறைய கோடு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வேணும்னா கூகுள் குரூப்ஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலர்ட் அதில் மெயிலில் வந்துடும். அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணால் தான் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கேட்ஜெட்ஸ் வாங்கணும் விருப்பம் இருக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள். இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதவங்க, அதை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு சோனோடைனோட Antara 40 watt speaker unbox பண்ணிடலாம். உங்களுக்காக பேக்கிங்கை பிரிக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய பேக்கிங்கை பிரிக்கும் போது ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்குது, ஒயிட் கலர் கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்குது. அதை பிரித்தோம்னா என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு welcome message plus user manual இருக்குது. அதாவது பேப்பர் ஒர்க்ஸு தந்துருக்குறாங்க. தென் இந்த ஒயர்லெஸ் ஸ்பீக்கரை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு charging cable, type C charging cable, அப்புறமாட்டு charging adapter ஒன்று தந்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இந்த அடாப்டரை தவிர இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஸ்பீக்கர் தந்துருக்குறாங்க. ஸ்பீக்கரை வெளியே எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. தொட்டு ஃபீல் பண்ணும்போது பயங்கரமாக பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ப்ரீமியமாக பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது நமக்காக ஒரு ஆள் டெடிக்கேட்டடாக இருந்து செஞ்சால் எந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி கிராஃப்டட் டிசைனில் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. அவங்களுடைய பிராண்ட் லோகோவை போட்டிருக்காங்க, சோனோடைன்கிற பிராண்ட் லோகோ போட்டிருக்கிறாங்க. தென் ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு ஊஃபர்ஸ் இருக்குது. அப்புறமாட்டு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USB board, pre out, அப்புறம் ஆக்சின், அப்புறம் டிசி இன்புட்டு.
சார்ஜ் பண்ணுறதுக்காக. தென் அதே பகுதியில் வந்து பேட்ரி லோ ஆயிடுச்சுன்னா அலர்ட் பண்ணுறதுக்கு ஒரு எல்இடி தந்திருக்கிறாங்க. தென் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு அலர்ட்டுக்கு ஒரு எல்இடி தந்திருக்கிறாங்க. தென் அப்படியே டாப்பில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு மீடியா கண்ட்ரோல்ஸ் தந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பவர் ஆன் சுவிட்ச் தந்திருக்காங்க, அப்புறம் ப்ளூடூத் சுவிட்ச், அப்புறம் EX, அப்புறம் USB மோடுக்கு, அப்புறம் மீடியா கண்ட்ரோல்ஸ் தான். அதாவது டாப் ஃபுல்லாக உங்களுக்கு மீடியா கண்ட்ரோல்ஸ் தான். வெயிட்டு பயங்கரமாக இருக்குது, தாறுமாறாக இருக்குது. நான் லாஸ்ட்டு உங்களுக்கு இதோட சாம்பிள் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம், எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டோம். இனி என்னென்ன விஷயங்கள் சிறப்பாக தந்திருக்கிறாங்க டெக்னாலஜி வைஸுங்கிறத பொறுமையாக பார்த்துடலாம். நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்க்க போகும்போது இது ஆல்ரெடி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க 40 வாட் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு. இதோட பவர் வந்து உங்களுக்கு 40 வாட் தான். தென் டெக்னாலஜியில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. அதாவது 4 டிரான்ஸ்டியூசர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க, 2 பேசிவ் ரேடியேட்டர்ஸ் இருக்குது. இதில் வந்து டிஎஸ்பி தந்திருக்கிறாங்க. அதாவது ரிச் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் உணர்றதுக்காக தாறுமாறான பவர்ஃபுல் சவுண்டை வந்து 40 வாட்டில் வந்துட்டு அந்த ரூம் ஃபுல்லாக பயங்கரமாக ஒரு அலறல் சவுண்டு வந்து கேட்குறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ண முடியுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. சரியா? அதாவது சவுண்டு ரீப்ரொடக்ஷனில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது யூனிக்கான ஒரு பீஸ்ன்னு சொல்லுவாங்க. நத்திங்கை பொறுத்த மட்டும் யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி ப்ரீமியம் பிராண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சொல்லிட்டு ஒரு யூனிக்கான ஒரு சிக்னேச்சர் இருக்கும். ஸோ அதை வந்து இதில் காமிச்சிருக்கிறாங்க. லாஸ்ட் நான் உங்களுக்கு ஆடியோ சாம்பிள் காமிக்கிறேன். சரியா? தென் வெயிட்டாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன் ஸ்பீக்கர். அது பேட்டரியாக இருக்குமான்னு எனக்கு குழப்பமாக இருக்குது. ஏன்னா ப்ளேபேக் டைம் வந்து இது அதிகமாக கொடுக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 12 மணி நேரம் வரைக்கும் ப்ளேபேக் டைம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. லித்தியம் அயன் பேட்டரி தான் பயன்படுத்தியிருக்காங்க. தென் ப்ளூடூத் வெர்ஷன் வந்து 5.4 லேட்டஸ்ட் வெர்ஷன் தான். சரியா? ஸ்டேபிளான வெர்ஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. டிஎஸ்பி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதிலே இன்ட்ரோலே சொல்லியிருந்தேன். டிஎஸ்பி வந்து இதில் இருக்குது, பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி போட்டு நான் அன்பாக்ஸ் பண்ணும்போது காமிச்சிருந்தேன் என்னென்ன போட்டுருக்குங்கிறத. மல்டி இன்புட் இருக்குது, டூயிட் மோட் இருக்குது. அதாவது 2 அந்தராவாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் டூயிட் மோடில். தென் சப் ஊஃபர் அவுட்புட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வச்சு செஞ்சுருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து IP65 வாங்கியிருக்கு. ஸோ தைரியமாக மழை நேரங்களில் அதுக்குன்னு சொல்லிட்டு முக்கிக்காதீங்க. ஒரு 10 நிமிஷம் எல்லாம் தாக்கு பிடிக்கும். மழை நேரத்தில் ரொம்ப நினச்சாலும் ஒரு 10-15 நிமிஷம் தாக்கு பிடிக்கிற மாதிரி. அதாவது மழை அதாவது வாட்டரோட குவாலிட்டி வந்து வித்தியாசங்கள் இருக்கும். சில வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். ஸோ அப்படி மழை தூரல்லாம் ஒரு 10 நிமிஷம்லாம் தாக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லிட்டு வாட்டர் ப்ரூஃப் தான், அதுக்குன்னு சொல்லிட்டு மெத்தனமாக இருந்துக்காதீங்க. அப்படி டெக்னாலஜி வைஸ் இவ்வளோ பண்ணியிருக்காங்க. சரியா? இனி வந்து இதோட சவுண்ட் அவுட்புட்டை வந்து பார்க்கலாம். சாம்பிள் வந்து கேளுங்க.
Give me the time, giving me the signs of life. Thinking you are queer, but you gonna leave me my dear.
நண்பா, ஆடியோ சாம்பிள்ஸ் கேட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து கேட்கக்கூடிய ஸ்பீக்கர் எந்த மாதிரி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அந்த ஸ்பீக்கருடைய அவுட்புட்டை தான் உங்களால் உணர முடியும். நான் இங்கே உணரும் போது அதிருது, ஓப்பன் ஸ்பேஸ்லேயே அதிருது. ஸ்பீக்கர் வந்து தரமாக இருக்குது, சம்பவம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அவுட்புட் நல்லாயிருக்கு. நார்மலாக வாங்கக்கூடிய ஸ்பீக்கர் மாதிரி கிடையாது. அதாவது அதோட எஃபெக்டை காட்டுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேக்ஸிமம் இந்த வீக் ஃபுல்லாகவே நான் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் கேட்ஜெட்ஸ் தான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு இதை விட ரொம்ப கம்மியான பட்ஜெட்லலாம் கேட்ஜெட்ஸ் ரிவ்யூ பண்ணணுமான்னு கேட்குறேன். கீழே வந்து உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்திக்கோங்க. அதிக ரெஸ்பான்ஸ் எதுக்கு வருதோ அதை தான் நான் ரிவ்யூ பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து மிட் ரேஞ்சில் இருப்பாங்க, அப்புறம் என்ட்ரி லெவலில் இருப்பாங்க, ப்ரீமியம் யூசர்ஸும் இருப்பாங்க நம்ம சேனலை பொறுத்த மட்டும். ஸோ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுங்கிறத கீழே கமெண்ட்டை தெரியப்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் ஸ்பீக்கரை இன்றைக்கி பார்த்துருக்கிறீங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸும் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.